மேலாக நாங்கள் விரும்பக்கூடிய மதிக்கக்கூடிய ரசூலுல்லாஹ்வுடைய வஃபாத்துக்கு பின்னாடி அதுக்கு பிறகு வேற எந்த பிரச்சனையும் பிரச்சனை கிடையாது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அப்படி உங்களுக்கு பிரச்சனை வந்து வருமெண்டா அதை நினைச்சு பாருங்க. எனவே ரசூலுல்லாஹ் வஃபாத் ஆகிறாங்க துஹாவுடைய நேரம் சஹாபாக்களுக்கு மத்தியில பெரிய பிரச்சனை. நீங்க நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வாள் எடுத்துட்டாங்க. யாராலும் ரசூலுல்லாஹ் மௌத்தாகின் என்று சொன்னா அவங்களுடைய களத்தை வெட்டப்படும் என்று சொல்றாங்க. அப்ப முனாஃபிகீன்கள் தான் இதை பரத்துறாங்க, அதாவது இந்த பரப்புரையை செய்து கொண்டிருக்கிறார். ரசூலுல்லாஹ் வஃபாத் ஆகவில்லை, ரசூலுல்லாஹ் வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் எப்படி அல்லாஹ்வை சந்திக்க போனாங்களோ அப்படி ரசூலுல்லாஹ் சென்று விட்டாங்க என்ற ஒரு கருத்து. சஹாபாக்கள் சரியான குழப்பத்தில் இருந்தாங்க. அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு அந்த செய்தி சொல்லப்படுகின்றது, ரசூலுல்லாஹ் வஃபாத் ஆகின செய்தி. உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு விரைவாக வந்தார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அவருடைய வீட்டிலே தான் ரசூலுல்லாஹ்வுடைய ஜனாசா வைக்கப்பட்டிருந்தது. எங்களுக்கு தெரியும், இறுதி கால கட்டங்களே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களோட தான் இருந்தாங்க, அவங்களுடைய வீட்டுல தான் இருந்தாங்க, மத்த சஹாபா அதாவது மத்த ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமாருடைய அனுமதியுடன். எனவே வந்து பார்க்கிறாங்க, ரசூலுல்லாஹ் வந்து அவருடைய ஜனாசா வைக்கப்பட்டிருக்கின்றது. அப்படியே இந்த ரெண்டு இந்த நெற்றி பகுதியை அவங்க அப்படியே முத்தமிட்டு விட்டு சொல்றாங்க, திபுத் ஹையன் உமைத்தன் யா ரசூலுல்லாஹ், நீங்கள் உயிரோடு இருக்கும் போது எப்படி நீங்கள் மிகவும் மனமா, அதாவது நீங்க மனம் உள்ளவராக இருந்தீர்கள், நன்மை அதாவது நன்மனம் வீசக்கூடியவராக நீங்கள் இருந்தீர்களோ அதே போன்று மரணித்த நேரத்திலேயும் நீங்கள் அப்படி வந்து நீங்க நல்ல வாசமுடையவராக இருக்கின்றீர்கள் என்று சொல்லிவிட்டு அப்படியே முகத்தை மூடினாங்க. மூடிட்டு வந்து அப்படியே வெளியே வராங்க. சஹாபாக்கள் பிரச்சனை. உமர் ரலியல்லாஹு அவங்களை பார்த்து யா உமர் என்று சொல்றாங்க. உமர் ரலியல்லாஹு அவங்களுக்கு அது விளங்குது இல்லை. உடனே ரசூலுல்லாஹ் அவங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க மிம்பருக்கு ஏறுறாங்க. மிம்பருக்கு ஏறின அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க முதல்ல அல்லாஹ் புகழ்ந்து விட்டு ரசூலுல்லாஹ் மீது ஸலவாத் சொல்லிவிட்டு இந்த வசனத்தை ஓதுறாங்க. வமா முஹம்மதுன் இல்லா ரசூல், முஹம்மத் என்றவர் வந்து அல்லாஹ்வுடைய தூதரை அன்றி வேறொன்றும் கிடையாது. அஃப இம்மாத அவ் குதில இன்கலபத்தும் அலா அகாபி, அவர்கள் மரணித்து விட்டாலோ கொலை செய்யப்பட்டு விட்டாலோ நீங்கள் புறமுதுகை காட்டி சென்று விடுவீர்களா என்ற வசனத்தை ஓதுற நேரத்துல தான் சஹாபாக்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நான் அன்றைக்கு தான் அந்த வசனத்தை எனக்கு கேட்டது போல இருந்துச்சு, நான் அப்படியே என்னுடைய முட்டுக்கால் முழுக நான் உட்கார்ந்து விட்டேன், என்னால் முடியாது. சஹாபாக்கள் சிலர் சொல்றாங்க, அந்த வசனத்தை அன்றைக்கு தான் எனக்கு கேட்கறது போல இருந்துச்சு. எனவே அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்களுடைய அந்த துணிவு, அதுதான் சொல்லுவாங்க ரசூலுல்லாஹ்க்கு பிறகு மிகவும் பொருத்தமான கலீஃபாவாக அபூபக்கர் ரலியல்லாஹு ஏன் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்கன்னு சொன்னால் இதுவும் ஒரு முக்கியமான காரணம். அந்த பிரச்சனை சஹாபாக்களுக்கு மத்தியில பிரச்சனை, அதாவது முர்த்தத்துடைய எவ்வளவு பிரச்சனைகளை ரசூலுல்லாஹ்க்கு பின்னால அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க வந்து துணிச்சலாக முகம் கொடுத்தாங்க, எடுத்த எடுத்த முடிவுகள்ல உறுதியாக இருந்தாங்க. எனவே தான் அவர்களை வந்து மிகவும் துணிவுள்ள ஒரு சஹாபியாக வந்து, அதாவது வரலாற்றுடைய உலமாக்கள் எழுதுகின்றார்கள். எனவே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தான் மிகவும் துணிவுள்ளவராக இருந்தார்கள். அந்த செய்தியை ஞாபகப்படுத்தினார்கள். அவர்கள் தான் அடுத்த ஆட்சிக்கு தகுதி என்பதனையும் அல்லாஹ் தஆலா அந்த சம்பவத்தின் மூலமாக அப்படியே சஹாபாக்கள் அனைவரையும் ஒருமித்த கருத்துக்கு கொண்டு வருவதன் மூலமாக அடுத்த கலீஃபாவாக அவர்கள் தான் நியமிக்கப்படுவதற்கு தகுதியானவர் என்பதையும் அல்லாஹ் தஆலா அந்த சம்பவம் மூலமாக நியாயப்படுத்தி காட்டுகின்றான். எனவே இந்த சம்பவத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு ஆயத்தாகவும் இந்த ஆயத்து இருக்கின்றது. அடுத்ததாக இந்த ஆயத்து சொல்லக்கூடிய பாடங்களை பற்றி நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே முதலாவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஒரு மனிதர், அவர்களுக்கும் மரணம் வரும் என்பதனையும் இந்த வசனம் எங்களுக்கு சொல்வதனை பார்க்க முடியும். அதே போன்று அபூபக்கர் அவங்க அந்த குத்துபாவிலே கூறிய மிக மிக பிரபல்யமான செய்தி, மன்கான யஅபுது முஹம்மதன் ஃபஇன்ன முஹம்மதன் கத் மாத், யாரெல்லாம் முஹம்மதை வணங்கக்கூடியவர்களாக இருந்தீர்களோ முஹம்மத் மரணித்து விட்டார். ஒமன் கான யஅபுதுல்லாஹ், யார் அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்களாக இருக்கின்றீர்களோ ஃபஇன்ன அல்லாஹ் ஹய்யுன் லா யமூத், அல்லாஹ் தஆலா எப்போதும் இருக்கக்கூடியவனாக இருக்கின்றான், அல்லாஹ்வுக்கு மரணம் கிடையாது என்ற செய்தியை அவர்கள் ஞாபகப்படுத்தின அந்த செய்தியை எங்களுக்கு கூற முடியும். எனவே இந்த வசனம் சொல்லக்கூடிய ஒரு பாடம் தான், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரப்பு கிடையாது, அவர்களிடத்திலே எங்களுக்கு பிரார்த்தனை அல்லாஹ்வுக்கு இருக்கக்கூடிய பண்புகள் அவர்களுக்கு இருக்கின்றதா? இல்லை, அவர்கள் ஒரு மனிதர். அதே போன்று இந்த வசனம் சொல்லக்கூடிய இன்னொரு செய்திதான், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இறுதி தூதர் என்பதனை சூசகமாக இந்த வசனம் சொல்வதனை பார்க்க முடியும். ஏனென்று சொன்னால் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், கத் ஹலத் மின் கப்லிஹி ருசுல், அல் வந்திருக்கு அந்த ருசுல் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறான். ருசுல் என்று சொன்னால் பொதுவாக ரசூல்மார்கள் அனைவரும் வந்து விட்டார்கள். அல் வராம கத் ஹலத் மின் கப்லிஹி ருசுலுன், சில ரசூல்மார்கள் வந்து விட்டார்கள் என்று சொல்லியிருந்தால் அதுக்கு பின்னாடியும் சில ரசூல்மார்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு என்பதனை அந்த வசனம் சொல்லி இருக்கும். மொத்தம் குர்ஆனுடைய முஅஜிஸத் அற்புதத்தை எங்களுக்கு பார்க்க முடியும். அல்லாஹ் தஆலா எவ்வளவு அற்புதமாக அந்த வசனத்தை கூறுவதை பார்க்க முடியும். கத் ஹலத் மின் கப்லிஹி ருசுல், ருசுல் என்ற அந்த ரசூல்மார்கள் என்பவர்கள் அனைவரும் அவர்களுக்கு முன்னாடி வந்து விட்டார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? இறுதியாக வந்தவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ற செய்தியையும் இந்த வசனம் சொல்வதனை பார்க்க முடியும். அதே போன்று இந்த வசனம் கூறக்கூடிய இன்னொரு செய்திதான், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்க முடியும், அதே போன்று கொலை செய்யப்படவும் முடியும்.
ஏனென்று சொன்னால் ஏற்கனவே வந்த நபிமார்கள் கொலை செய்யப்பட்ட வரலாறை குர்ஆன் கூறுவதனை பார்க்கின்றோம். யகூதிகள் நிறைய, யூதர்கள் வந்து நிறைய நபிமார்களை கொலை செய்திருக்கின்றார்கள். எனவே நபி என்பவர் வந்து ஒரு மனிதர், அவர் வந்து மரணிக்கக்கூடிய அந்த இயல்பையும் கொண்டவர், கொலை செய்யப்படுவதற்கான அந்த இயல்பையும் கொண்டவர். சில சுஹுரி இமாம் போன்றவர்கள் வந்து ரசூலுல்லாவுடைய மரணம், ரசூலுல்லா வந்து ஷஹீதாக்கப்பட்டு இருக்கின்றார்கள் என்ற அர்த்தத்திலே ரசூலுல்லா வந்து மரணிக்கவில்லை, அவர்கள் கொலைதான் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எப்படி கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் சொன்னால் எங்களுக்கு தெரியும், ஹைபர் யுத்தத்துடைய நேரத்திலே ஒரு யூத பெண்மணி ஆட்டிலே விஷத்தை கலந்து ரசூலுல்லா கிட்ட கொண்டு கொடுக்கிறார். அந்த ரசூலுல்லா அதை சாப்பிட்டு அந்த வருத்தம், அவர்கள் வந்து மரணிக்கக்கூடிய தருவாயிலே அந்த வருத்தத்தை உணர்ந்ததாக ரசூலுல்லா கூறிய அந்த செய்தியை வைத்து ரசூலுல்லா வந்து மரணிக்கவில்லை, அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டிருக்கின்றார்கள், கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்ற அர்த்தத்தை இமாம் சுஹ்ரி போன்றவர்களும் சொல்வதனை பார்க்க முடியும். அதே போன்று அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த வசனம் சொல்லக்கூடிய இன்னொரு செய்தி தான், ரசூலுல்லா வந்து கபரிலே உயிருடன் இருக்கின்றார்கள் என்று சில பேர் நினைக்கின்றார்களே, அது வந்து பிழை என்பதனை இந்த வசனம் கூறுகின்றது. ரசூலுல்லா வந்து உயிருடனா இருக்கின்றார்கள், அவர்களுக்கு ஹயாத் பர்சகியா என்று சொல்லப்படக்கூடிய ஒவ்வொருவரும் மரணித்ததுக்கு பின்னாட, அதாவது நாங்க வந்து இன்னொரு அதாவது உங்களுடைய ரூஹ்கள் சேர்க்கப்பட்ட வந்த ஒரு இடம் இருக்கின்றது, அல் ஆலமுல் பர்சக் என்று சொல்லுவார்கள். ரூஹ்கள் அனைத்தும் சேர்ந்திருக்கக்கூடிய அந்த ஹயாத் பர்சகியா என்ற அந்த பண்பிலே தான் ரசூலுல்லாஹ் உயிருடன் இருக்கின்றார் என்ற கருத்து வந்திருக்கின்றதை தவிர, கபரிலே வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து மரணித்து தான் இருக்கின்றார்கள். சில பேர் சில சூஃபிச கொள்கையுடையவர்கள் நம்புவது போன்று ரசூலுல்லாஹ் கபரிலே உயிருடன் இருக்கின்றார்கள் என்றால் தவறான கருத்தாக இருக்கின்றது. அதனையும் இந்த வசனம் பிழை என்று கூறுவதனை எங்களுக்கு பார்க்க முடியும். அதே போன்று ரசூலுல்லாவுடன் இந்த மார்க்கம் ஒருபோதும் முடிந்துவிட மாட்டாது. ரசூலுல்லாஹ்க்கு பின்னாடி மறுமை நாள் வரும் வரைக்கும் இந்த மார்க்கம் இருக்கும் என்பதனையும் இந்த வசனம் சொல்வதனை பார்க்கின்றோம். அல்லாஹ் தஆலா கேட்கின்றார், அவர்கள் மரணித்து விட்டால் நீங்கள் புறமுதுகு காட்டி ஓடிவிடுவீர்களா என்று அல்லாஹ் தஆலா அதை உண்மையாக கண்டிப்பதனை பார்க்கின்றோம். அது கேள்வி கிடையாது, அது கண்டிப்பு என்பதனை தஃசீருடைய உலமாக்கள் கூறுகின்றார்கள். அதே போன்று அடுத்ததாக அல்லாஹு தஆலாவுக்கு இப்படி ஒருவர் இஸ்லாத்தை விட்டு செல்வதன் காரணமாக அல்லாஹ்வுக்கு ஏதாவது ஒரு அதாவது அதன் மூலமாக அல்லாஹ்வுக்கு ஏதாவது ஒரு குறை ஏற்படுமா, அல்லாஹ்வுடைய ஹசானாவிலே ஏதாவது குறை ஏற்படுமா கேட்டால் அல்லாஹ்வுக்கு எந்தவித தீங்கும் ஏற்பட மாட்டாது என்பதனையும் இந்த வசனம் கூறுவதனை பார்க்கின்றோம். எனவே இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வகுப்புகளிலே அடுத்த வசனங்களை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். இத்துடன் நாங்கள் தஃசீருடைய இந்த வகுப்பை முடித்துக் கொள்கின்றோம். வஆஹிரு தஅவானா.